வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi சேனல் பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பேச போகிறோன்னா, நாம் வந்து குழந்த நிற்கிது முழுகாமல் இருக்கணும்னா எப்படி இருக்கணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். முதல்ல டாக்டர்கிட்ட போகிறீங்க, கரெக்டாக சொல்லிடுறாங்க, ஆமாம் நின்றுச்சு, நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. நீங்கள் வீட்டில் இருந்து என்ன பண்ணுங்கள், தெரிஞ்ச பிறகு எல்லார்ட்டையும் சொல்கிறீங்க, அது ஒரு சந்தோஷம். அப்போ தினமும் நீங்கள் வந்து அந்த வயிற்றை தடவி கொடுங்க டெய்லி. வாழ்க வளமுடன். வலப்பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை, வலது பக்கம் 3 முறை, மொத்தம் 9 முறை. காலைல எழுந்த உடனே சொல்லுங்கள், சொல்லிவிடுங்க. அதேமாதிரி நைட்டு படுக்க சொல்லுங்கள். மீதி டைமில் நீங்கள் வந்து வேலை செய்யும்போது எப்பவுமே உங்கள் உணர்வு மொத்தம் அங்கேயே இருக்கணும். ஒரு நல்ல புக்கு படிங்க, ஆன்மீக புக்கு படிங்க, அது மாதிரி அறிவுள்ள புக்கு படிங்க, ஒவ்வொரு எத்தனை மகான்கள் எழுதின புக்கு, அது மாதிரி ஒவ்வொன்றும் படிக்க சொல்ல அதனோட இது ஆற்றல் வந்து உள்ளுக்குள்ளே போகும். அந்த ஆற்றல் உள்ளே போக போக குழந்தை எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் தெரியும். ஆனால் நீங்கள் இந்த தடவி கொடுக்கறதால என்ன பலன்னா நார்மல் டெலிவரி வரும். அப்போ நீங்கள் எப்போ லாஸ்ட் டைமில் வரும்போது எனக்கு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த எப்போ 8-9 மாதம் ஆரம்பிக்க சொல்லவே சொல்லிட ஆரம்பிச்சிடுங்க அந்த வார்த்தையை சொல்ல. அது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தருக்கு அது மாதிரி சொல்லி அது குழந்தைங்க தியேட்டரு கூட எடுத்து மாட்டாங்க, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு டாக்டர் எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணோட அம்மா நர்ஸு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் அவங்க இந்த வார்த்தைக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நேராக உள்ள இட்டு போயிட்டாங்க. டாக்டர் வந்துட்டாங்க, தியேட்டரில் கத்தி இது பண்ணுறாங்க, டக்குன்னு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. அவங்க வந்து சொன்னாங்க, ஏங்க இது மாதிரி நீங்கள் சொன்னீங்க நார்மல் ஆயிடுச்சின்னு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லலைங்க, பெரியவங்க சொன்னது தான். வார்த்தை வந்து நல்லதாக சொல்லணும், அது காதில் போகும்போது. ஏன்னா நீங்களே சொல்கிறீங்களே நார்மல் டெலிவரி ஆகிடும், யார் மாமியாரும் சொன்னாங்க, அவங்க அம்மா சொன்னாங்க, இவளும் சொல்லுவாள். அப்போ எல்லோரும் சொல்ல சொல்ல அந்த ஆற்றல் மொத்தம் அந்த குழந்தைகிட்ட போய் அந்த கடைசி டைமில் பாருங்கள் நார்மலுக்கு வந்துடுச்சு. அது சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முதல் உங்கள் வயிற்றை தடவி நீங்கள் சொல்லுங்கள், எழுந்த உடனும் சொல்லுங்கள். எந்த காரணத்து கொண்டும் கவலைன்றது மட்டும் படாதீங்க. ஏன்னா கவலைப்பட்டு அந்த காலத்தில் கவலைப்பட்டு சண்டை போட்டு இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு தான் பசங்க எப்படி பிறகுது பாரு. நல்லா வசதியான வீட்டை பிறந்தா கூட ஏன் பசங்க வந்து இது பண்ணுதுங்க, திருடுதுங்க, சண்டை போடுது? வசதி தானே இருக்குது. வசதி இல்லாதவங்க தான் இல்லாத குறைய திட்டுவாங்க, பசங்கக்கிட்ட சண்டை போடுவாங்க, பிரச்சனைகள்லாம் கிளப்புவாங்க. இருக்கிறவங்ககிட்ட ஏன் அது மாதிரி இது? அவங்க வந்து இதெல்லாம் சொல்ல தெரியல. அப்போ சொல்ல தெரியலன்னா அவங்க யார்கிட்டையும் அது மாதிரி கேட்கல, பழக்கம் தான் கிடையாது. அப்போல்லாம் என்ன சொல்லுவோம், முழு இருந்தால் அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ, ஊராம் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள நல்லா வளருன்றதுக்கு. அது எதுக்கு சொன்னாங்கன்னா பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு சோறு ஊட்டுறது கிடையாது.
ஊரா மட்டும் இல்லைன்னா வெளியிலேருந்து வந்துக்கிறான் நம்ம மருமக, அவளை வந்து நல்லா ஊட்டினா தானே உள்ளே இருக்கிற குழந்த உன்னோட வாரிசு தானே. அப்போ அது எப்படி வளரும்? அது நல்லா வளரும். அதுக்கு ஆனால் பழமொழி இப்படி ஏற்றுக்கினாங்க எல்லோரும் ஜனங்க, சொல்ல தெரியாமல். ஊராங்குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்த தானாக வளருன்றது. அது எப்படி தானாக வளரும்? இங்கே மருமகளை இது பண்ணிவிட்டு பக்கத்து வீட்டு குழந்தைய ஊட்டினா இது எப்படி செட் ஆகும்? அதனால் இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுங்க. பழமொழியை வந்து அவங்க சொன்னது வேறு, உண்மை என்னென்னா பழமொழிக்கு இதுதான் அர்த்தம். நம்ம வந்து குழந்தைய தினமும் இது பண்ணுறதுக்கு நல்ல வார்த்தை, நல்ல புக்கு படிங்க. எனக்கு இப்போ புக்கு படிக்க தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து செல்லுலாம் நோண்டுறோங்க அப்படின்னா செல்லுலாம் கொஞ்சம் நாளைக்கு நோண்டாதிருங்க, அந்த குழந்த பிறக்கிற வரைக்கும். ஏன்னா அதனோட கதிர் கூட குழந்தையோட இது பாதிக்கும். ஏன்னா நீங்கள் உத்து பார்க்க சொல்ல கண் வழியாக தானே போகுது. அது கண் வழியாக போய் மூளைக்கு போயிட்டு மூளையிலேருந்து உடம்புக்கு வருது. அப்போ எதுக்கு நம்ம இது நான் குழந்தைய இப்போயே பாதிப்பு தன்மையில் விடக்கூடாதுல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், செல்லு நோண்டத்தை விட்டு புக்கை படிங்க. எல்லாம் ஒரு நல்ல இதுவாக டிவிலேயோ செல்லில் கூட நல்ல கதைங்கள்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் காதில் கேளுங்க. அதை கேட்க அந்த 5 மாதமான 7 மாதம் அந்த உழலுதுன்னு சொல்லுவாங்கள்ல, குழந்த உதைக்கிறான் இதை பண்ணுறான் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. அதுக்கு என்ன காரணம்னா இந்த இதுதான் நீங்கள் போடுற மூமெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. அப்போ நீங்கள் அப்போ இன்னும் அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தைகிட்ட பேசுங்க. செல்லம் நீ சூப்பர், நல்லா இருக்கிற, வெளி உலகத்துக்கு வந்தால் நீ இதெல்லாம் சாதிப்ப அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன தோணுதோ. ஆனால் நெகட்டிவ் மட்டும் பேசிடாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க. இதை வந்து அடுத்தது வந்து நான் குழந்த பிறந்தோடனே எப்படி இருக்கணுன்றதை தொடர்ந்து சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.